ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் பலாக்கொட்டையை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு. ஸோ சூப்பரான நல்ல க்ரன்ச்சியான நல்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு சரி பெரியவங்களுக்கு சரி ஈவினிங் டைமில் ஒரு நல்ல ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பலாக்கொட்டையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். பலாக்கொட்டை வந்து பலாப்பழம் நம்ம சாப்பிட்டு பலாக்கொட்டையை எடுத்து போட்டுருவோம். ஸோ நம்ம இந்த பலாக்கொட்டையை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதுக்கு நான் வந்து பலாக்கொட்டையை நல்லா குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ இது மேலே உள்ள இந்த சீல் டாட்டம் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது வேக வச்ச இந்த பலாப்பழ கொட்டையை வந்து நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு சின்ன சைஸ் 2 வெங்காயம், இல்லை பெரிய சைஸாக இருந்தால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயமும் இந்த பலாக்கொட்டையும் நம்ம இந்த பவுலில் போட்டுக்கலாம். இதோட சாப் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இதை மூணுத்தையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி, காரத்துக்கு பச்சை மிளகா கூட போட்டிருக்கோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. நீங்கள் இதை தந்தூரி மசாலா எடுத்தாலும் சரி, சிக்கன் 65 மசாலா எடுத்தாலும் சரி, இல்லை சிக்கன் கிரேவி மசாலா எடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு சிக்கன் மசாலா. இப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு ஆப்ஷன் தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணுங்க. அந்த ஜாக் ஃப்ரூட்டோடைய சீடு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் இப்போதைக்கு ஊற்ற வேணாம். முதல்ல நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை வந்து இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் நம்ம அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது அந்த பலாக்கொட்டை வந்து நம்ம வாயில் வந்து கடிப்படும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா நீங்கள் மிக்சியில் கூட நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட் ஆட்டம் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம இதை பிசைய பிசைய நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம், அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வடி. அந்த தண்ணி நமக்கு வந்து எந்த அளவுக்கு இதுக்கு வந்து அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் கூட யூஸ் பண்ணல. இந்த வெங்காயத்துலேருந்து வந்த தண்ணியிலேயே இந்த ஃபுல்லாக இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுட்டு இது இந்த மாதிரி எடுத்து கிள்ளி கிள்ளி போடுங்க. கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கின பிறகு இதை எடுத்துடலாம். ஸோ நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கிறதுனால நல்லா ஒரு சிக்கன் பக்கோடா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு போட்டேன். போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் பக்கோடா சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும் நம்ம அந்த கடிச்சு சாப்பிடும்போது. அவ்வளோதான். இதை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இன்னொரு இதில் என்ன விஷயம்னா, நம்ம எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காமல் அந்த ஸ்நாக்ஸ் நம்ம பொரிச்சு எடுக்கணும்னா நல்லா ட்ரையாக அந்த இது இருக்கணும். நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா எண்ணெய் அதிகமாக அது வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகணும்னு சொன்னால் நல்லா ட்ரையாக, நான் இப்போ என் தண்ணியே கொஞ்சம் கூட அதில் ஆட் பண்ணல. வெங்காயத்துலேருந்து வந்த தண்ணியே போதும். அந்த அந்த தண்ணியிலேயே அந்த ஃபுல்லாக அந்த மாவு மசாலாலாம் பிசைஞ்சு எடுத்ததால் எண்ணெய் நமக்கு வந்து அதிகமாக அந்த ஸ்நாக்ஸ் வந்து குடிக்காது.
இதே போல் நம்ம உள்ள மீதி உள்ள மாவையும் பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பராக பலாக்கொட்டையில் அருமையான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு சிக்கன் பக்கோடா மாதிரி மட்டும் இல்லை, சாப்பிடும்போது கூட அந்த ஃபீலிங் வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான நல்லா கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். பலாக்கொட்டையை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு சாப்பிடுங்க. இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.